திருசுக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக இரண்டு நாளும் புத்தகம் இருபதாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் எங்கள் தேவனே அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை ஆயால் எங்கள் கண்கள் உண்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான் யோசபாத்துக்கு விரோதமாக மோவா புத்திரரும் அம்மன் புத்திரரும் படையெடுத்து வந்தார்கள் இவளை காட்டிலும் அவர்கள் அதிகமாய் எண்ணிக்கையில் இருந்தார்கள் யோசபாத்துக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை எங்கள் தேவனே எங்களை நியாயத்திற்க மாட்டீரோ இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நிற்க எங்களுக்கு பலன் இல்லை ஆகியால் எங்கள் கண்கள் உண்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று யோசபா சொன்னான் பிரியமாவில் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருந்திருக்கிறதா வந்திருக்கிறதா இந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்களா ஏதோ ஒரு பிரச்சனை பெரிய பாரம் பெரிய சோதனை வந்திருக்கிறதா தேவடை பிள்ளைகளே அப்படிப்பட்ட சோதனை வந்தால் நாம் என்ன செய்வது ஆண்டு பலன் இல்லை ஆண்டுவரே எங்கள் வழி தெரியவில்லை ஆண்டவரே என்ன செய்வோம் யாது செய்வோம் எங்கே போம் என்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா பிரியமானவர்களே செய்தது என்ன எங்களுக்கு இல்லை இந்த ஏராள கூட்டத்தில் முன்னதாக இருக்கு எங்களுக்கு இல்லை ஒரே ஒரு வழி எங்கள் கண்கள் உண்மையே நோக்கி பார்க்கிறது என்று சொன்னாரே சொன்னாரை உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கலாம் போராட்டம் இருக்கலாம் கடன் பிரச்சனை இருக்கலாம் வியாதி இருக்கலாம் ஒரு வழியை தெரியாதபடி ஒரு சூழல் இருக்கலாம் எங்கே போது என்று தெரியாமல் இருக்கலாம் ஒரு பெரிய இடுக்கன் இருக்கலாம் தாவிதற்கு அப்படிப்பட்ட ஒரு இடுக்கன் வரும்போது அவர் சொன்னார் நம் மனுஷன் கையில் விழ வேண்டாம் தேனுடைய கையில் விழுவமாக என்று சொன்னாரே அதே போன்று உன் வாழ்க்கையில் வரக்கூடிய இக்கட்டு சோதனை எப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி பிரியமாவளே ஆண்டு நோக்கிப் பாருங்கள் அவர்தான் உங்களுக்கு வழியை காண்பிக்க முடியும் அவர்தான் உங்களை விடுவிக்க முடியும் அவர்தான் உங்களை காப்பாற்ற முடியும் உங்களை தப்பு வைக்க முடியும் சோனையை தாங்குவதற்கு ஏற்ற பலனை தர முடியும் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார் நான் உன்னை விட்டு விடவும் இல்லை கை விடவும் இல்லை என்று சொன்னாரே பெரிய நீ பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னாரே அவரையும் துணையாய் நிற்பார் அவர் நோக்கி பாருங்கள் உங்கள் கண்கள் உலகத்தை அல்ல மனிதன் அல்ல உங்கள் கண்கள் ஆண்டே நோக்கி பார்க்கட்டும் உங்கள் கஷ்டம் பிரச்சனை பாரம் சோதனை வியாதி எல்லாவற்றையும் மாற்றுவார் நாம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரை இந்த காலை வேலைக்கு சோதரம் செய்தியை கேட்டமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிய பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே இதோ சாமே சொன்னது போல் ஆண்டவர் ஜெபித்தது போல எங்கள் பலனில் ஆண்டவரே எங்கள் கண்கள் உண்மையே நோக்கி பார்க்கிறது ஆண்டவரே எங்கள் கண்கள் உண்மையை நோக்கி பார்க்கிறது செய்தி கேட்ட பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட பாரம் இருக்குமானால் இப்படிப்பட்ட சோதனை இருக்குமானால் கர்த்தாவே உண்மை நோக்கி பார்க்க கிருபித்தாரும் தாரும் அவருடைய கஷ்டத்திலிருந்து வியாதிலிருந்து நீ விடுதலை கொடும் பாதுகாத்து கொள்ளும் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரம பரமத்தவப்பனே ஆமீன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்